அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன் துசிபுக ஹஸனத்தன் தசுஉஹும் வ இன் துசிபுக முஸீபத்தன் யகூலு கத் அகத்னா அம்ரனா மின் கபுல் வ யதவல்லா வஹும் ஃபரிஹூன். குல் லன் யுஸீபனா இல்லா மா கத்தபல்லாஹு ஹுவ மௌலானா. குல் லன் யுஸீபனா இல்லா மா கத்தபல்லாஹு லனா வ ஹுவ மௌலானா. வல்லாஹு வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற அனைத்து துறைகளிலும் தன்னுடைய நல்லடியார்களுக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய ஹக்கு சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் அஹமதுல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் சத்திய சுத்த விசுவாசத்தை பின்பற்றிய சத்திய சகாக்கள், கிளையார்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், பெற்றோர்கள், நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி கியாம நொடி நாள் வரை அனைவர்கள் மீதும் சாந்தியும் ரஹ்மத்தும் ஹிதாயத்தும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நமக்கு செய்திருக்கின்ற அருள்வாக்கிய கிருபை சத்தியத்திலே நம்மை நிலைத்திருக்க செய்திருக்கின்றான். நாம் ஒவ்வொருவரும் அவனுடைய சத்திய கோட்பாடில் நிலையுண்டவர்களாக அல்லாஹுவை ஏற்று அஞ்சி அவன் சட்டத்திட்டங்களை மதித்து அவனுக்கும் ரசூலுக்கும் உண்மையான முறைகளில் அஞ்சி பயப்படுகின்ற ஆற்றல் மிக்க உண்மை விசுவாசிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கியதற்கு நாம் காலம் முழுவதும் நன்றி செய்தாலும் கூட பரிபூர்ணமாக அந்த நன்றியை நாம் நிறைவேற்ற முடியாது. அல்லாஹ் நமக்கு அருள் இருக்கின்ற பாக்கியங்களில் பெரும்பாலான பாக்கியம் அவனை அஞ்சி ரசூலுக்கு கட்டுப்பட்டு மார்க்க அனுகூலங்களை சரியான முறையில் சிந்தித்து எடுத்து தெளிவு பெற்று அவனுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அருள் பாக்கியவான்களாக நம்மை எல்லாம் ஆக்கி வைத்திருக்கின்றார். இந்த இஸ்லாத்திலே ஒவ்வொரு மனிதர்களுடைய அனுஷ்டான முறைகளும் அவன் பின்பற்றி நடக்கின்ற சட்டத்திட்டங்களும் அவனுக்கு இலகுவாகவே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மனிதர்களாகிய நாம் நம்மை படைத்தோனாகிய அல்லாவிற்கு நன்றி செய்வது என்பது அவன் ஒவ்வொரு பொருளையும் கொடுக்கிறான் நமக்கு.
முதலில் மானிட அங்கங்களில் உள் உடலின் உள் உறுப்புகளில் சலாமத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். அது அதனுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக, வெளிப்படையான அங்க அவயவங்களை பார்ப்பதற்கு அழகு மிக்கதாக ஒச்சங்கள் இல்லாமல் அதை மிக தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் என்று சொல்கிறான், மிகச்சிறந்ததாக ஆக்கி வச்சிருந்திருக்கான். பிறகு அவனுடைய அவன் தரும் நியமத்துக்களை அனுபவிக்கின்ற பொழுது சிரமங்கள் இல்லாமல், கூச்சல் குழப்பாடு இல்லாமல் அதை அனுபவித்து அதனுடைய பிரயோஜனங்களை அடைந்து பிரயோஜனமற்ற நிலைகளை நம்மிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். இந்த நியமத்துக்கள் எல்லாம் லா துஹுசுஹா, மற்றிட முடியாது, அதற்கு விலையும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒவ்வொரு நிலைகளும் அருள் பாக்கியத்தோடு அருள் நிறைந்ததாக மாநபி வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய நிலையில் ஆக்கியிருக்கான். ஒரு ஆயத்தை சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வ இன் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும். நான் தந்திருக்கின்ற நியமத்துக்களிலே எல்லாம் எல்லா நியமத்துக்களையும் நீங்கள் அனுபவித்து ஆண்டு ருசித்து ரசித்து பிறகு நீங்கள் நன்றி செய்யுங்க. அவ்வாறு நீங்கள் செய்கின்ற நன்றி கடனுக்கு நான் தருகின்ற பொருளை அனுபவித்து நன்றி செய்கின்ற பொழுது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்றெல்லாம் பல வகையான புகழ்ச்சிகளை என் மீது நீங்கள் புகழுகின்ற பொழுது ல அசீதன்னக்கும், உங்களுக்கு இன்னும் நான் அதிகப்படுத்தி கொடுப்பேன். அதற்கு உதாரணமாக, உலகத்தில் ஒரு மனிதன் ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தரிடத்தில் பிரயோஜனம் அடைகின்ற பொழுது அவன் சொல்லக்கூடிய வார்த்தை குஃபுருடையவனாக இருந்தால் தேங்க்ஸ்ன்றுவான், இல்லைண்டா பேஸ்ன்னுவான், இல்லைண்டா உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேங்கன்னுவான். அப்படி இல்லைண்டா நீங்கள் தந்து நான் அனுபவிக்கின்ற பொழுது உங்கள்கிட்ட வாங்கி அனுபவிக்கணுன்றதை ரொம்ப எனக்கு கொடுத்து வச்சிருக்கு, நான் ரொம்ப உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன், நன்றி செய்கிறேன்வான். இதெல்லாம் இந்த மண்ணோடு உதிர்ந்து விடும். காய்ந்த இலை உழுவதை போன்று, காய்ந்த இலை மண்ணோடு மக்கி விடுவதை போன்று இவன் சொல்லுகின்ற உதாரணங்களும் புகழ்ச்சிகளும் மண்ணோடு மங்கிவிடும். ஆனால் அல்லாஹ் தருகின்ற பொருள் இருக்கே, மானிட சமுதாயத்திற்கு அவன் பிறந்த அவன் உற்பத்தி முதல் மரணிக்கின்ற காலகட்டங்கள் வரை விராட்டி விராட்டிஸாக ஒவ்வொரு அணு அணுவாக அவன் மனிதனுக்கு தர்றான். இவன் எந்த வகையில் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்கிறான்? மூமினாக இருந்தால் சுபஹானல்லாஹ், மாஷா அல்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அல்ஹம்துலில்லாஹ், லக்கல் ஹம்து வலக்க சுக்கூர், ஜஸாக்கல்லாஹ் பெற்றுட்டு இது மாதிரியான வார்த்தையை சொல்லுவாங்க. இதா கால அல்லாஹு, அல்லாஹ் இந்த மனிதனிடத்தை உண்டாகிவிட்டால் ஐ யகூனு லஹுமுல் ஹியரத்து, சுய இஷ்டத்துக்கு எதையும் செய்ய மாட்டான், அல்லாஹ் சொன்னதை செய்வான். அப்போ அல்லாஹ் சொன்னது நான் உனக்கு தருவதை அனுபவித்த பிறகு வைனி ஷகர்த்தும் லஅசீதன்னக்கும், அனுபவித்ததற்கு பிறகு அந்த கொடுத்திருக்கக்கூடிய நிழமத்துக்களுக்கு நீ நன்றி செய்தால், சுக்குர் செய்தால் நான் உனக்கு இன்னும் அதிகப்படுத்துவேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபான் அல்லாவோ அல்ஹம்துலில்லாவோ லாக் லாக் சுக்கூர் சொல்லாமையோ, அல்ஹம்துலில்லா ஜசாக்கல்லா சொல்லாமையோ, லக்கல் வந்து வழக்க சுக்கூர் சொல்லாமையோ இருந்தால் வயின் கஃபர்த்தும் புறக்கணித்தால் மறந்தால் இன்ன அதாபி இல ஷதீத், அவன் புழங்குவதை கொண்டும் மற்ற நிலையிலே கொண்டும் அல்லாஹ் அவனுக்கு கடுமையான பிடி பிடிச்சிருவான். ஒன்று சாப்பிட்றது டிஸ்டன்ட்ரி ஆயிரும் இங்கிலீஷில், அல்லது வாமிட் ஆயிரும், அல்லது ஒவ்வொரு பொறுமல் ஆயிரும், செரிமானம் இல்லாமல் ஆயிரும். இவனுக்கு தரக்கூடிய பொருள்களில் பறக்கத்து ரஹமத்து இருக்காது. இவனை கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டா முன்னானையும் பின்னானையும் இனிமா கொடுத்து அவன் குண்டி பக்கம் அவன் குண்டியை திறந்து விட்டு வாயை மூடி இவனுக்கு பல்வேறான சித்திரவதைகள் செய்யப்படுது. காரணம், அல்லாஹ்வை மறந்துட்டான்.
அல்லாஹுவை நாம் மறக்கலாமா என்ற கேள்வியோடு தான் நாம் வாழ வேண்டிய ரொம்ப ரொம்ப அவசியமான வாழ்வில் நாம் இருக்கோம். எல்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நியமத்துக்களும் லா துஹுசூஹா, அதை மட்டிட்டு பார்க்க முடியாது. இல்லை என்ற நிலையிலிருந்து மரண காலங்கள் வரை இந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற, ஆணுக்கோ பெண்ணுக்கோ கொடுத்திருக்கின்ற நியமத்துக்கள் வரப்பிரசாதம் இருக்க, இவனால் நன்று செய்து எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு உண்டான நியமத்துக்கள் அதிகப்படியாக உபரியாக அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஆனால் இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், ஆணும் சரி பெண்ணும் சரி, இப்போ நன்றி கெட்டவர்களாக, மறந்தவர்களாக, தாந்தோன்றி வாழ்வு வாழ்ந்தவர்களாக நமது வாழ்வை ஆக்கி கொண்டிருக்கோம். இஸ்லாத்திலே பிறந்த நாம் முஸ்லிமின் கடமைகளை சரியாக அறியணும். இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்களை சரியாக உணரணும். அதை நாம் செயல்படுகின்ற பொழுது மகத்துவமிக்க வாழ்வு மாநபியை பின்பற்றுவதன் மூலமாக, கடைபிடிப்பதன் மூலமாக, சட்டத்திட்டங்களை மதித்து நடப்பதன் மூலமாக, நமக்கிழக்கப்பட்ட கட்டளைகளை கடமைகளை செய்வதன் மூலமாக அசீதன்னக்கும் பல்வேறான நியமத்துக்கள் எல்லாம் நமக்கு அதிகப்படுத்தி தர்றான். அவைகளிலே ஒன்றுதான் ஹயாத்தில் ஹைரும், மரணத்தில் ராகத்தும், மரணத்திற்கு பிறகு மகஃபிரத்தும், அடக்கத்தில் லியா ஒளியும், அடக்கத்திற்கு பிறகு கேள்வி கணக்கை எஸ்ஸிர் ஹிசாபகும், அதற்கு பிறகு நல்லுரை நரு நல்லுருல்லா நல்லுரை ரசூலுல்லா, நேமத்துல்லா நேமத்தை ரசூலுல்லா ரஹ்மத்தல்லில் ஆலமீனுடைய அனைத்து விதமான நிலைகளும் இவனுக்கு சொர்க்கம் செல்லும் வரை அல்லாஹ் மிக எளிதாக ஆக்கிவிடுறான். ஆகையினால் நம்மை நாம் சிந்தித்து பார்க்கணும். நமக்கு நாம் சில கடமைகளை சரியாக செய்யக்கூடிய விஷயத்தில் நம்மை நாம் தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். நஃப்ஸை அடக்கி கல்வை திறந்து கண்ணாலும் நாவாலும் மனதாலும் உள்ளத்தாலும் உமை உவமைகளாலும் அங்க அவயங்களாலும் அல்லாஹுவினுடைய கடமைகளை சரியாக நாம் எடுத்து நடக்கின்ற பொழுது பாதகமில்லாமல் இந்த மனிதனுக்கு சாதகமானதாக மூ உலகையும் அல்லாஹ் ஆக்கி வச்சிருவோம்.
என்ன மூ உலகம்? நாலு உலகம். ஒரு உலகம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது உலகம் துனியா, மூணாவது உலகம் கபரு பர்சக், நாலாவது உலகம் மஹ்ஷர். அல்லாஹ் சொல்கிறான், பொதுவாக மனிதர்கள் இன் துசிபுக ஹசனத்துன் தசூஹும் தசூஹும், ஒரு மனிதனை நல்லது தொட்டுவிட்டால், ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்தால் எங்களுக்கு நல்லது கிடைச்சிருச்சு, அல்லது வைன் துசிபுக்க முசீபத்தன், ஒரு தீங்கு தொட்டுவிட்டால் எக்கூலூட சொல்கிறாங்க, அகதுனா அமுரனா மின் கபுல் வைத்த வல்லா வஹும் ஃபரிஹூட், நாங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்தோம், நல்லது நடந்துருச்சு, முசீபத்து எங்களை விட்டு நீக்கிருச்சு என்று சொல்கிறாங்க. அல்லது ஏதாவது ஒரு முசீபத்து அவங்கள தொற்றுச்சுன்னு சொன்னால், நல்ல வேளை அந்த முசீபத்தை நாம் நீக்கிறதுக்கு உண்டான நிலைகளை சரிப்படுத்தி கொண்டோம் அப்படின்றாங்க. ஆனால் நல்லது அல்லாஹ் ஏவுவதை கொண்டு நடக்குது, முசீபத்து இவர்கள் செய்த பாவத்தை கொண்டு நடக்குது. அல்லாஹ் சொல்கிறான், குல் லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. ஒரு மனிதனுடைய விதிப்பயன் அவனுக்கு கிடைத்தே தீரும். நபியை நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், மூமின்கள் அல்லாஹ் ரசூலின் மீதும் திருமறையின் மீதும் இஸ்லாமிய சான்றிதழின் மீதும் நம்பிக்கை வச்சிருக்காங்க. அது ஒரு காலம் வீணாகாது, நடந்தே தீரும். அந்தந்த நசீப் அது அது அவர்கள் கிடைக்க வேண்டியது கிடைக்கும் என்று நீங்கள் நபியை மக்களுக்கு மிக தெளிவாக சொல்லுங்கன்றான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ் நமக்கு எழுதியிருக்கக்கூடிய விதிப்பயன்கள் இருக்க சரியாக கிடைக்கும். எப்போ நமக்கு விதி கெட்டதாக மாறுது, செயல் திறன்கள் செயல்பாடுகள் யோசிக்காமல் பாவத்தையே செய்வதன் மூலமாக இவனுடைய விதிப்பயன்கள் பயனற்றதாக ஆகிவிடுகிறது. ஓடாவன் தலையெழுத்துப்படி நடக்குன்றான். தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றும் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதன் மரணிக்கின்ற அந்த நிமிடம் அல்லாஹ் நிர்ணயித்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் கெஞ்சி துஆ கேட்பதன் மூலமாக அதை மாற்றி அமைக்குகின்ற ஆற்றலும் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக ஒரு மனிதனுடைய விதிப்பயன் விதியின் பிரகாரம் நடந்தாலும் அந்த விதி துஆவின் மூலமாக, மாணவியின் அருளின் மூலமாக, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாக மாற்றி அமைக்கப்படும் என்பதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இஸ்லாத்தை விளங்கும் அடிப்படையில் விளங்க வேண்டும். விளக்கத்திற்குரிய அந்த விளக்கங்களை நாம் தெரிந்து கொண்டால் பாவகாரியங்களிலிருந்து நாம் விடுபட்டு விடுவோம். அந்த பாவகாரியத்திலிருந்து நாம் விடுபடும் போது உலகம், உலகத்தில் உண்டான பொருள்கள் நமக்கு பிரயோஜனமுடையதாக அல்லாவால் மாற்றித்தரப்பட்டு அதனுடைய கெடுதிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றார். வல்ல ரஹ்மான் நம்மைக்கு இதாயத்தை செய்வதுடன் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ நல்ல விஷயங்களை கேட்டு நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். உலக ஆதாயத்திற்காக இஸ்லாத்தை விடுவதோ இஸ்லாத்தின் கடமைகளை தரிப்பதோ கூடாது என்பதை நாம் உணர்ந்துவிட்டால் நமக்கு தெளிவாகும் இஸ்லாம். ஜோதியின் பக்கம் நாம் சென்றடைந்து அல்லாஹுடைய ரசூலுடைய அந்த முழுமையான முழுமதி ஜோதியை நாம் பெற்று நேர்வழி பெற அல்லாஹ் அருள் வாளிக்கட்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் ஈமான் வல் இஸ்லாம் வல் ஈகான்.